அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹுபி அல் ஃபைஸீன் பிரத்துல்லா அம்மாபாத். என்னுடைய சலாமிற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் பதில் சலாமை எனக்கு கமெண்ட் வழியாக அனுப்புங்க. இந்த வீடியோ நான் தொடங்குவதற்கு முன்னாடி நான் ஒரு திக்ரை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். இந்த திக்ரை நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு மூணு தடவை நம்ம ஓதி விடுவோம். இந்த திக்ர் அதிக சக்தி வாய்ந்தது. நமது இதுவரை உள்ள அனைத்து பாவங்களையும், என்ன ஒரு பாவம் செய்திருந்தாலும் அனைத்தையும் நமக்கு மன்னிக்க இறைவன் நமக்கு மன்னிப்பு தருவதற்கு இந்த ஒரு திக்ர் போதுமானது. அஸ்தக்ஃபிருல்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கயூம் வ அத்தூபு இலை. அஸ்தக்ஃபிருல்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கயூம் வ அத்தூபு இலை. அஸ்தக்ஃபிருல்லாஹில்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கயூம் வ அத்தூபு இலை. இந்த திக்ருடைய அற்புதத்தை பாருங்க. திருமதியிலையும் இருக்குது, அபுதாவூத்லேயும் இருக்குது, அல் புகாரிலையும் இருக்கிறது. அவன் அல்லாவுக்காக போரிட்டு கொண்டிருந்த போது போர்க்களத்தை விட்டு ஓடியிருந்தால் கூட அவனுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும் இந்த திக்ரை ஓதிய அந்த அடியானுடைய பாவங்கள் அப்படின்னு நமக்கு ஹதீஸு, அதுவும் ஆதாரமான ஹதீஸு, திருமதி, அபுதாவூத், புகாரி எல்லாவற்றிலையும் பதிவான ஒரு திக்ராகும். இந்த திக்ரை நான் ஐந்து நேரமும் நான் ஓதுகிறேன். நீங்களும் அந்த முறையில் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரே இரவில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் கவலைகளையும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய ஒரு கடன் சுமையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ள ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களது பிள்ளைகளுக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்படி அனைத்து கஷ்டங்களையும் இந்த ஒரு துவா நீக்கிவிடும். அவ்வளவு ரொம்ப சக்தி மிகுந்த ஒரு துவா. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு முறை நம்ம ஓதுகிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி மிகுந்த துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் விட்டு விடக்கூடாது. ஏன்னா அதிக பவருடையது. அல்லாஹு தாலா இந்த துவாவின் இந்த ஒரு துவா மூலமாக உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் சிரமங்களையும் கண்ணீரையும் எல்லாவற்றையும் இறைவன் நீக்கி கொடுப்பான். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவாகவே எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய விஷயம் என்னதுன்னா, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு கவலை, இறைவன் நமக்கு வழங்கிய ஒரு சோதனை. எந்த விஷயத்திலேயாவது இறைவன் நமக்கு ஒரு அடியானுக்கு ஒரு கஷ்டத்தை தருவான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனையாக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை இறைவன் கொடுத்திருப்பான், கொடுத்து கொண்டே தான் இருப்பான். ஒரு சிலருக்கு இறைவன் கடனை கொண்டு சோதிப்பான், ஒரு சிலருக்கு இறைவன் பணத்தை கொடுக்காமல் சோதிப்பான், வேறு சிலருக்கு நிறைய பணத்தை கொடுத்திருப்பான், ஆனால் நிம்மதி இல்லாமல் சோதிப்பான்.
ஒரு சிலருக்கு உடம்புல அதிகமான நோயை கொடுத்து இறைவன் சோதிப்பான். ஒரு சிலருக்கு அதிக வறுமையை கொண்டு இறைவன் சோதிப்பான். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் அதிக கடனை கொடுத்து சோதிப்பான். வேறு சிலருக்கு வாழ்க்கையில் தோல்விகள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும், அப்படி சோதிப்பான். சிலருக்கு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், கணவன் மனைவிக்கிடையில் அதிக சண்டையாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளை கொடுக்காமல் இறைவன் சோதிப்பான். சிலருக்கு பிள்ளைகளை கொடுத்து அந்த பிள்ளைகளால் எந்த நிம்மதியும் இல்லாமல் இறைவன் சோதிப்பான். இப்படி பல கஷ்டங்களை தான் நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள் இரவில் தூக்கம் இல்லாமல் நம்ம இந்த பிரச்சனைகளாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். உண்மையாகவே அந்த ஒரு விஷயத்துல ஒரு அதிசயத்தை நமது வாழ்க்கையில் நடக்க எந்த சோதனை இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும், வறுமையாக இருந்தாலும், நோயாக இருந்தாலும், அப்படி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, தூங்கி காலையில எழும்பும் போது சந்தோஷமான ஒரு செய்தியோடு நம்ம எழும்புவோம். அந்த சூழ்நிலை நமக்கு உருவாகும். ஒவ்வொருவரும் நினைப்பீங்க அது எப்படின்னு. என்ன ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் ஒரு இரவு கொண்டு எப்படி அது சரியாகும் அப்படின்னு நமக்கு தோணும். இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்தை நமது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு துஆ. நமது அனைத்து பிரச்சனைகளும், கடனாக இருந்தாலும், வறுமையாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருந்தாலும், பிள்ளைகளுடைய ஒரு விஷயத்தில் கஷ்டமாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஒரே இரவில் நமக்கு முடிந்து கிடைக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த சிறப்பு மிகுந்த ஒரு துஆ என்னன்னு நம்ம பார்ப்போம்.
அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக வ ஃபவ்வல்து அம்ரி இலைக வ அல்ஜஅு லஹ்ரி இலைக ரஉபதன் வ ரஹ்பதன் இலைக லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்ஸல்த வ பி நபிக்கல்லதி அர்ஸல்த.
இந்த துஆவுடைய சிறப்பு என்னன்னு நீங்கள் பாருங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நோக்கி, நீங்கள் உங்கள் படுக்கைக்கு செல்லும்போது, இறைவா, நான் என்னை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், என் முகத்தை உன்னிடமே திருப்புகின்றேன், என்னுடைய காரியத்தை உன்னிடமே ஒப்படைக்கின்றேன், என்னுடைய விவகாரங்கள் அனைத்திலும் உன்னையே சார்ந்திருக்கின்றேன், உன் மீது உள்ள அச்சத்தினால் இவற்றை செய்தேன், உன்னிடத்திலிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கவும் உன்னை தவிர வேறு இடம் எனக்கு இல்லை, நீ அருளிய உன் வேதத்தையும் நீ அனுப்பி வைத்த உன் தூதரை நான் நம்புகிறேன் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த முறையில் துவா செய்து அன்றைய இரவு நீங்கள் மரணித்துவிட்டால் இஸ்லாம் என்னும் இயற்கை மரணம் உங்களுக்கு உங்களுக்கு வந்திருக்கிறது. காலையில் நீங்கள் எழும்பினால் இந்த பிரார்த்தனையின் பலனை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுவிடுவீர்கள். அப்படி நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது புறமாக படுத்துவிட்டு இந்த துவாவை ஓதுவாங்களாம். நாமும் அப்படி ஓதக்கூடியவராக இருப்போம்.
அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய ஒரு பொக்கிஷமான பரிசு இது. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்த துவா. அனைத்து பிரச்சனைகளையும் ஒரே இரவில் தீர வேண்டும் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இரவில் தூங்க செல்லும்போது இந்த துவாவை ஓதிவிட்டு நீங்கள் தூங்க செல்லுங்கள். எந்த ஒரு துவா ஓதினாலும் முழு நம்பிக்கையோடு ஓதினால் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய இந்த பிரச்சனையை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் சரி செய்ய முடியாது அப்படின்னு ஈமானோடு இரவில் தூங்குவதற்கு முன் ஒரு தடவை நீங்கள் ஓதிவிட்டு தூங்க செல்லுங்கள். ரொம்ப எளிதான ஒரு துவா தான். இரண்டு முறை நமக்கு ஓதும் போது நமக்கே மனப்பாடமாகிவிடும். ஆனால் அர்த்தம் புரிந்து ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஏழு நாள் நீங்கள் தொடர்ந்து ஓதுங்க. ஏழாவது நாள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை பார்க்க முடியும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் இறைவன் தீர்த்து வைப்பான். இறைவன் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அவனுக்கே பூர்த்தி செய்து தர முடியும். இந்த சக்தி மிகுந்த துவாவின் மூலமாக உங்களுடைய அனைத்து தேவைகளையும் இறைவன் நிறைவேற்றி தருவான். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் வல்லமை மிகுந்த இறைவன் போக்கி தருவான். இந்த ஒரு துவாவை நிசாரமாக விட்டுவிட வேண்டாம். இரவு நேரத்தில் தூங்கும்போது மறந்துவிட வேண்டாம். ஏன்னா ஷைத்தான் நம்மளை ஓத விட மாட்டான். நீங்கள் அதை கண்டிப்பாக ஓத முயற்சி செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்குமே போதுமானவன் நமது ரப்பு. இந்த வீடியோ உங்கள் கைகளில் வந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு துவாவை அடுத்தவர்கள் ஓதினால் அந்த ஒரு பலனும் அந்த நன்மையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த துவா மூலமாக நமது பிள்ளைகள் வெற்றி அடைவாங்க. நாம் ஓதக்கூடிய இந்த துவாவின் மூலமாக நமது பிள்ளைகளுக்கு பரக்கத் ஏற்படும். நமது பிள்ளைகள் தான் நமது வாழ்க்கையில் முக்கிய செல்வங்கள். அவங்களையும் நினைத்து அல்லாஹு தாலாவிடத்தில் இந்த துவாவை ஓதி அவர்களுக்கு வேண்டி நாம் துவா செய்வோம். நமது அனைத்து பிரச்சனைகளையும் நமது வேதனைகளையும் நமது கஷ்டங்களையும் துக்கங்களையும் நம்மை விட அதிகமாக தெரிந்திருப்பது நமது ரப்புக்கு தான். அதை சரி செய்ய முடிவதும் நமது ரப்புக்கு தான். அனைத்திற்கும் போதுமானவன் நமது இறைவன். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த துவாவை இரவு தூங்குவதற்கு முன் ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்களுக்கு பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுடைய கைகளில் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.